வவுனியாவில் பாதுகாப்பற்ற ரயில் கடவை ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள நிலையில் வவுனியா ரயில் கடவையை ஊடறுத்து சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று ரயிலில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த கடுகதி ரயிலில் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வவுனியா பண்டாரிக்குளத்தைச் சேர்ந்த 43 வயதுடைய ஒருவரை விபத்தில் உயிரிழந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். வவுனியா மற்றும் மட்டக்களப்பில் உள்ள ரயில் கடவை ஊழியர்கள் தமக்கான நிரந்தர நியமனங்களை வழங்குமாறு கோரி தொடர்ந்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை ரயில்வே திணைக்களத்தின் வேண்டுகோளின் பிரகாரம் இந்த ஊழியர்கள் போலீஸ் கண்காணிப்பின் கீழ் பாதுகாப்பற்ற ரயில் கடவைகளில் சேவைக்கு அமர்த்தப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்கள உயரதிகாரி ஒருவர் கூறினார். இதனையடுத்து ரயில்வே திணைக்களத்திடமும் இந்த ஊழியர்களின் பிரச்சினைகள் குறித்து நாம் வினவினோம். பாதுகாப்பற்ற ரயில் கடவை ஊழியர்கள் எவரும் ரயில்வே திணைக்களத்தின் கீழ் இணைத்துக் கொள்ளப்படவில்லை என ரயில்வே திணைக்கள பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டார். கடந்த அரசாங்க காலப்பகுதியில் அவர்கள் போலீஸ் திணைக்களத்தின் கீழேயே தற்காலிக அடிப்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அந்த ஊழியர்கள் தொடர்பில் ரயில்வே திணைக்களத்திற்கு எவ்வித பொறுப்பும் கிடையாதெனவும் அவர் கூறினார். இது தவிர நாடளாவிய ரீதியில் எந்தவொரு பாதுகாப்பற்ற ரயில் கடவை ஊழியருக்கும் இதுவரை நிரந்தர நியமனம் வழங்கப்படவில்லை என்றும் அந்த பேச்சாளர் மேலும் தெரிவித்தார்.